அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது இந்த எட்டு அறிகுறிகள் உங்கள் வீட்டில் தெரிஞ்சிச்சுன்னா உடனே குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்திற்கு பூஜை பண்ணுங்க. அல்லது ரெண்டு தெய்வத்துக்குமே பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக நம்ம வீட்டில் தெய்வம் உள்ளே வர்றதுக்காக காத்துட்டு இருந்தாலோ அல்லது நம்ம வீட்டில் தெய்வம் வந்துருச்சுன்னா சில அறிகுறிகள் மூலமாக நம்ம காமிக்கும். சில அமானுஷ்யமான நிகழ்வுகள் நம்ம வீட்டில் நடக்கும். நிறைய பேர் இங்கே தான் ஒரு தப்பு பண்ணுறாங்க. ஏன்னா இந்த மாதிரியான அமானுஷ்யமான விஷயங்கள் நல்ல சக்தியா அல்லது தீய சக்தியா அப்படின்னு தெரியாமல் குழம்பிடுறாங்க. சில பேர் இதை பார்த்து பயப்படவும் செய்கிறாங்க. ஐயோ நம்ம வீட்டில் ஏதோ கெட்ட நடக்க போதாட்டிருக்கு, இந்த மாதிரியான வித்தியாசமான நிகழ்வுகளாக நடக்குது அப்படின்னு பயப்பட ஆரம்பிப்பாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிப்பாங்க. அமானுஷ்யமான விஷயங்கள் தீய சக்தி வந்தாலும் சரி நல்ல சக்தி வந்தாலும் நம்ம வீட்டில் தெரியும். ஆனால் ரெண்டுமே ஒரே மாதிரியாக இருக்கவே இருக்காது. அதை நீங்கள் என்னென்னு உன்னிப்பாக கவனிச்சிங்கனாவே போதும், ரெண்டுத்துக்குமே நிறைய மாற்றங்கள் இருக்கும். இந்த நிறைய வித்தியாசங்கள் மூலமாக நம்ம வீட்டுக்கு வந்து தெய்வ சக்தியா அல்லது அமானுஷ்யமான தீய சக்தியா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதில் முதலாவது, ஒருத்தவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளியோட சத்தம், பள்ளியோட நடமாட்டம். பள்ளி நடமாட்டங்கிறது தீய சக்தி இருந்தாலுமே இருக்கும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் தெய்வ சக்தி இருக்கக்கூடிய வீட்டில் ஒரு சில இடங்கள பள்ளி கத்துமே. பள்ளி கத்துறதை வைத்து அதை வைத்து பலன்களே இருக்குது. பள்ளி சாஸ்திரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல விழுகிறது மட்டும் கிடையாது, அது சொல்லக்கூடிய சத்தங்கள் வைத்தும் கூட நமக்கு ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா பள்ளி சாஸ்திரங்கள் குறிப்பிடும். அது கத்தக்கூடிய விதங்கள் வைத்து பள்ளி எங்கெங்கெல்லாம் இருந்து கத்துச்சுன்னா நமக்கு நல்லது அல்லது தெய்வம் நம்ம வீட்டுக்கு வர காத்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முதலாவது நம்ம வீட்டு பூஜை அறை. நம்ம வீட்டு பூஜை அறையில் பள்ளி கத்துச்சு அப்படின்னா தெய்வம் ஒன்று உங்கள் வீட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். அதே போல் உங்கள் வீட்டுக்கு வந்த தெய்வத்துக்கு நீங்கள் பூஜைகள் சரியாக பண்ணலைங்கிறது அர்த்தம், அல்லது உங்கள் வீட்டுக்கு வர காத்துட்ருக்குன்னு அர்த்தம். இது மோஸ்ட்லி குலதெய்வமாக தான் இருக்குமே, அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வமாக இருக்கும். இஷ்ட தெய்வம் வீட்டு வாசல்லே வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பூஜை அறையில் கத்தும் அல்லது வீட்டு வாசப்படியில் கத்த ஆரம்பிக்கும். நம்ம வீட்டோட நிலைவாசல் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல பள்ளி கத்துனாலும் இதில் ரெண்டில் ஏதோ ஒரு அறிகுறி தான். ரெண்டாவது, பணம் வைக்கக்கூடிய இடத்துல பள்ளி கத்த ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா செல்வ வளம் ரொம்ப வேகமாக நமக்கு பெருக போகுது அப்படின்னு அர்த்தம். அடுத்தது, நம்ம சமையல் பண்ணக்கூடிய இடத்துல பள்ளி கத்துச்சு அப்படின்னா நமக்கு தன தானியங்கள் எப்பொழுதுமே, அதாவது பணம் மட்டும் கிடையாது, உணவுப் பொருட்களுமே நமக்கு எப்பொழுதுமே குறைவில்லாமல் கிடைக்கும். ஸோ பள்ளி கத்துறது இந்த மூணு இடங்களை எங்கே கத்துனாலுமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உடனே குலதெய்வ வழிபாட்டையோ அல்லது இஷ்ட தெய்வ valipadu பண்ணுங்க. இல்லை ரெண்டுமே பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரியான சூழ்நிலை நீங்கள் பண்ண வேண்டிய பூஜை என்ன பூஜை பண்ணலான்னு கேட்டிங்கன்னா ஒன்று கன்னி பூஜை நீங்கள் பண்ணலாம், அல்லது பிரம்மசக்தி பூஜை பண்ணலாம். கன்னி பூஜை அல்லது பிரம்மசக்தி பூஜை உங்களுக்கு இந்த நிகழ்வு நடந்துச்சுன்னா நீங்கள் பண்ண முதல் நாளே அந்த அதிசயம் உங்கள் வீட்டில் நடக்கும். நம்ம ஆல்ரெடி பிரம்மசக்தி பூஜை நம்ம சேனலில் நீங்கள் தேடினீங்கன்னாவே அந்த வீடியோ உங்களுக்கு இருக்கும். அந்த வீடியோ போய் எடுத்து பாருங்கள். அந்த வீடியோவை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிங்கன்னா பண்ண முதல் நாளே உங்கள் வீட்டில் தெய்வம் வந்த உடனேயே இருக்கக்கூடிய அறிகுறியை பண்ண முதல் நாளே உங்களுக்கு காட்டிடும். நீங்கள் வந்து பண்ணிவிட்டு ஒரு வாரம் வெயிட் பண்ணணும், இல்லை ஒரு மாதம் பண்ணாதான் வீட்டுக்கு தெய்வம் வரும் அப்படிலாம் கிடையாது. உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான சத்தம் இருக்குது அப்படின்னா அந்த பூஜையை பண்ணுங்க. பண்ண முதல் நாளே தெய்வம் உங்கள் வீட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னு உங்களுக்கு காமிக்கும். ரெண்டாவது வாசனைகள். பொதுவாக நீங்கள் வீட்டில் உட்காந்துட்டு இருப்பீங்க, உங்கள் வீட்டில் யாருக்குமே புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் இல்லாமல் இருக்கலாம், சுற்றி யாருக்குமே இல்லாமல் இருக்காது. திடீர்னு ரொம்ப பயங்கரமாக சுருட்டு ஸ்மெல் வரும். நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே மாட்டீங்க. நீங்கள் மட்டும்தான் உங்கள் வீட்டில் தனியாக இருப்பீங்க. திடீர்னு ரொம்ப அதிகமாக நார்மலாக இல்லாமல் பயங்கரமாக சுருட்டு ஸ்மெல் வரும். நிறைய பேர் இதை பார்த்து பயந்துருவாங்க, என்னடா திடீர்னு சுருட்டு ஸ்மெல் வருதே அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து தீய சக்தி நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனால் அது தீய சக்தி கிடையாது. இது உங்கள் வீட்டுக்கு குலதெய்வம் வந்துருச்சு, நான் இங்கே தான் இருக்கிறேன் அப்படின்னு காட்டும். இந்த நேரத்தில் நீங்கள் குலதெய்வ பூஜை பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா திருநீர் விபூதி இருக்கு இல்லைங்களா, அதோட வாசனை பயங்கரமாக அடிக்கும். நார்மலாக இருக்கக்கூடியதை விட ரொம்ப ஹெவியான ஸ்மெல் வரும். அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். ஒரு சில பேர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூவோட வாசனை வரும். இப்போ நான் சொன்ன இந்த ஸ்மெல் எஃபெக்ட் எல்லாமே குலதெய்வத்துக்கு மட்டும்தான். மல்லிகைப்பூவோட வாசனை வந்து நிறைய பேர் பயந்துறாங்க, ஐயோ தீய சக்தி இருக்குமோ, மோகினி பிசாசு இருக்குமோன்னு பயப்படுறாங்க. அப்படிலாம் கிடையாது, இதுவுமே நல்ல சக்தி தான். உங்கள் வீட்டில் சாம்பிராணி புகையை நீங்கள் காட்டாமல் இருக்கிற நேரத்தில் திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா சந்தனத்தோட வாசனை இல்லாட்டி பன்னீரோட ஸ்மெல்லாம் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்மெல்லாம் வந்த எல்லாமே உங்கள் வீட்டில் குலதெய்வம் வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். உடனே நீங்கள் பூஜை பண்ணி பாருங்கள், அதற்கான பலன் உங்களுக்கு நல்லா இருக்கும், நல்லா பயங்கரமாக உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரியான உங்களுக்கு ஸ்மெல் இல்லாட்டி இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு எது காட்டினாலுமே இதோட எஃபெக்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக உங்களுக்கு இருக்கும். அடுத்தது நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கனவுகள் கனவுகள் வந்து பார்த்திங்கன்னா தெய்வ சக்தி ஓரியன்ட் கனவுகளாக உங்களுக்கு பயங்கரமாக வர ஆரம்பிக்கும். நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கவே மாட்டீங்க. நிறைய கனவுகள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெய்வம் வீட்டு வாசலில் நிற்கிற மாதிரி உங்களுக்கு கனவு வரும். இல்லை தெய்வம் உங்கள் கையை பிடிச்சி கூப்பிட்டு போகிற மாதிரியோ, இல்லை தெய்வத்தோட பின்னாடியே நீங்கள் போகிற மாதிரி, இந்த மாதிரியான கனவுகள் உங்களுக்கு ரொம்ப வருமே. இப்படி வரும்போது நீங்கள் உடனே வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ணி ஆகணும். அப்படி பண்ணிங்கன்னா அதுக்கான பலன் உங்களுக்கு நல்லாவே தெரிய ஆரம்பிக்கும். அடுத்தது காகம். நம்ம வீட்டில் அடிக்கடி காகம் சத்தம் போட்டுகிட்டே இருக்குமே, வீட்டில் தெய்வ சக்தி இருக்குதுன்னு இது ஒரு மிகப்பெரிய அறிகுறி தான். அதே போல் குறிப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, காகத்துக்கு எல்லாத்தையுமே முன்கூட்டி அறியக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. நம்ம வீட்டுக்கு விருந்தினரோட வருகை, தெய்வ சக்தி நடமாட்டம், இறந்தவங்களுடைய ஆன்மா, நமக்கு நல்லது பண்ணக்கூடிய ஆன்மா நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய நேரத்துலையும் இந்த மாதிரி கத்துமாமா. இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் குலதெய்வ பூஜையோடு சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா காகத்துக்கு உணவு வச்சுட்டே வரும். காகத்தை துரத்தாதீங்க, உணவு வச்சுட்டே வாங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லதாக உங்களுக்கு இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப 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 தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று, அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களை யாரோ ஒருத்தர் தொடக்கூடிய ஒரு ஸ்பரிச உணர்வு உங்களுக்கு ஏற்படும்.
நீங்கள் அமைதியாக தான் உட்காந்துட்டு இருப்பீங்க, யாரோ உங்களை வந்து அப்படியே லைட்டாக தொடுற மாதிரியான ஒரு ஸ்பரிச உணர்வு உங்களுக்கு ஏற்படும். இந்த ஸ்பரிச உணர்வு நம்ம அந்த உடம்புல வந்து பார்த்திங்கன்னா இந்த கூஸ்பம் பார்க்குறது, புல் அரிக்கிறதுன்னு சொல்லு இல்லையா, இந்த மாதிரி உணர்வு உங்களுக்கு சடனாக சடனாக ஏற்படும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வீடு திடீர்னு சில்லுன்னு ஆனால் அது பேய் நடமாட்டோம், ஸோ சில்லுன்னு ஆகிறனால தான் இந்த ஸ்பரிசம் வருதுன்னு நினைப்பாங்க. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸ்பரிசம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அது வந்து நல்ல சக்திக்கு தான் இந்த மாதிரி வருமே, நீங்கள் அதை தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது சத்தம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் நைட் டைமில் நீங்கள் தூங்கிட்டு இருக்கும்போது யாரோ நடக்கிற சத்தங்கள் உங்களுக்கு கேட்க ஆரம்பிக்கும். அதே போல் இந்த கொலு சத்தங்கள் கேட்க ஆரம்பிக்கும். இதை முக்கால்வாசி பேர் இதை வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவான எனர்ஜி, பேய் எனர்ஜி நினைப்பாங்க. கண்டிப்பாக இது பேய் எனர்ஜிலாம் கிடையாதுங்க. இதை வந்து மற்ற சிம்டம்ஸோடு சேர்த்து நீங்கள் பார்க்கணும். இது மட்டும் வந்துச்சுன்னா கொஞ்சம் யோசிங்க. ஆனால் மற்ற விஷயங்களோட சேர்ந்து வந்தால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது தீபம். தீபம் உங்கள் வீட்டில் ஏற்றி வைக்கும்போது நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றுவோம் இல்லைங்களா, அந்த விளக்கு எரியக்கூடிய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக இருக்காது. அந்த தீப ஒளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பயங்கரமாக சுடர் விட்டு எரிய ஆரம்பிக்கும். எப்படின்னா அதை பார்க்கும்போது ஒரு யாகம் வளர்த்த ஒரு ஃபீல் உங்களுக்கு அந்த விளக்கிலே தெரியும். பெருசாக அந்த சுடர் வந்து ஆவாகனம் நம்ம பண்ணும்போது எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு சுடர் விட்டு எரியும். இப்படி எரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் உங்கள் வீட்டில் தெய்வம் இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்கள் அடுத்தது என்ன பண்ணணும்னா அந்த தே அந்த சுடர் தீபத்தை நீங்கள் உற்று பார்க்கணும். அந்த நெருப்பு எரியக்கூடியது நார்மலாக நெ நெருப்பு எரியும் போது ஒன்று மஞ்சளோ சிகப்போ தான் தெரியும். ஆனால் நீங்கள் உற்று நோக்குனீங்கன்னா அந்த சுடர் தீபத்தில் வெள்ளை நிற ஒளி உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அந்த வெள்ளை நிற ஒளி உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். அல்லது நெருப்பை சுற்றி ஒன்று அந்த நெருப்பு நடுவில் வெள்ளை தெரியும், அல்லது அந்த நெருப்பை சுற்றி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெண்ணிற படலம் இருக்கும். இது மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் உங்கள் வீட்டில் தெய்வம் வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். அதே போல் காற்று அடித்தாலும் அவ்வளோ சீக்கிரம் இந்த தீபம் அணையாமல் இருக்கும். தீய சக்தி இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, தீபம் அடிக்கடி அணைஞ்சு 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 போயிட்டே இருக்கும். ஆனால் இந்த மாதிரி இருக்கும்போது அவ்வளோ சீக்கிரம் அணையவே அணையாது. அந்த வெள்ளை ஒளிச்சுடர் நீங்கள் விளக்கேற்றும் போது கூர்ந்து கவனிங்க. நிறைய பேர்லாம் ஆரஞ்சு கலரு, வெள்ளோ கலரு, இல்லை கருப்பு கலர் தான் பார்த்துருப்போம். அந்த வெண்ணிற நிறத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அதாவது ஆவாகனம் அளவுக்கு நெருப்பு எரிஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வெண்ணிற படலம் உங்கள் கண்ணுக்கு தெரியுமே. அந்த அளவுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த எட்டு அறிகுறியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எத்தனை அறிகுறி தெரியுதுன்னு பாருங்கள். தெரிஞ்ச உடனேயே நீங்கள் முதல்ல பண்ண வேண்டியது குலதெய்வ வழிபாடு தான். அதுக்கப்புறம் இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்கள். குலதெய்வ வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா முதல் நாளே நல்ல மாற்றம் தெரியும். நீங்கள் இந்த பிரம்மசக்தி பூஜை இல்லை கன்னி பூஜை எது பண்ணாலுமே அதற்கான பலன் மிகப்பெரிய அளவு உங்களுக்கு கிடைக்கும். இதை செஞ்சு பாருங்கள். இதை நீங்கள் உங்கள் அனுபவத்தில் எந்த அளவுக்கு நம்ம வீட்டில் மாற்றங்கள் உண்டாகும்னு தெரியும். ஏன்னா தெய்வம் நம்ம வீட்டுக்கு வரும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்தி, நெகட்டிவான பார்வை எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். நம்மளே இப்பெல்லாம் எப்படி பார்த்தாலும் நிறைய கஷ்டத்தில் தான் இருந்துட்டு இருக்கோம். இது எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான பலனாகவே உங்களுக்கு இது இருக்கும். நன்றி, வணக்கம்.